Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் இந்த வருடத்துக்கான கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதத்தை பற்றி தான் இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். எப்படி விரதம் இருக்கலாம், என்ன தானம் செய்யலாம் அப்படின்றத பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். சோமவார விரதம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய விரதம். புதிதாக சோமவார விரதம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கார்த்திகை மாதத்துல ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே போல கார்த்திகை மாதத்துல வரும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல உமாமகேஸ்வர விரதம் இருக்கிறதும் மிகவும் நல்லது. பிரிந்த கணவன் மனைவிய சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த விரதம். இந்த கார்த்திகை மாதத்துல வரும் திங்கட்கிழமைகள்ல சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும், விரதம் இருக்கிறவங்க என்ன செய்யணும், விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம், பெண்கள் எந்த முறையில இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பொதுவாகவே எல்லா திங்கட்கிழமைகளையும் கடைபிடிக்கப்படும் விரதத்துக்கு சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் கார்த்திகை மாதத்துல வரும் திங்கட்கிழமைகள்ல கடைபிடிக்கப்படும் கார்த்திகை சோமவார விரதம் மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். சோமவார விரதம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு மட்டுமில்லாம முருகப்பெருமானுக்கும் ஏற்ற விரதம். அதனால இருவரில் யாரை நினைச்சு நாம இந்த விரதத்தை கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த சோமவார விரதம் நாம இருக்கலாம். கார்த்திகை சோமவாரத்துல விரதத்தை இருந்தா என்ன நினைச்சு விரதம் இருக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் பலருக்கும் சிவபெருமானே கடைபிடிக்க சொன்ன விரதம் இந்த கார்த்திகை சோமவார விரதம். நம்பிக்கையோட இந்த விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில எங்கு நடக்க போகிறது அப்படின்னு நீங்க நினைச்ச விஷயங்கள் கூட கண்டிப்பா நடந்தே தீரும். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் நவம்பர் 17ஆம் தேதியான இன்று துவங்கி டிசம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. வழக்கமா கார்த்திகை முதல் நாள் வேறு ஒரு கிழமையில பிறக்கும். மார்கழி முதல் திங்கட்கிழமைய கார்த்திகை கடைசி சோமவாரமாக கணக்குல எடுத்துட்டு விரதம் இருப்போம். ஆனா இந்த ஆண்டு மிகவும் விசேஷமா கார்த்திகை முதல் நாள் நவம்பர் 17ஆம் தேதியான இன்று கார்த்திகை கடைசி நாளான டிசம்பர் 17ஆம் தேதியும் சோமவார விரதம் அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த சோமவாரம் அமைஞ்சிருக்கு. கார்த்திகை மாதத்தின் 5 சோமவாரங்களுமே கார்த்திகை மாதத்துக்குள்ளாகவே அமைஞ்சிருக்கு. இது இன்னும் சிறப்பு வாய்ந்தது.
இந்த ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி இன்று, அதுக்கப்புறமா நவம்பர் 24, டிசம்பர் 1, டிசம்பர் 8, டிசம்பர் 15 ஆகிய நாட்களில் கார்த்திகை சோமவாரம் வருது. இந்த நாளில் சிவபெருமானுக்கோ இல்லை முருகப்பெருமானுக்கோ விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது இன்னும் விசேஷம். கார்த்திகை சோமவார விரதம் இருக்கிறவங்க காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்கிற சிவபெருமான் படம் இல்லைன்னா முருகப்பெருமான் படத்தை எடுத்து வச்சு அதுக்கு பூக்களால் அலங்காரம் செஞ்சு வில்வத்தால் அர்ச்சனை செய்யுங்க. சிவன் மற்றும் முருகன் இருவருக்குமே வில்வத்தால் அர்ச்சனை செய்யலாம். வீட்டில் சிவலிங்கம் இருக்கு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, வலம்புரி சங்கும் இருக்கு அப்படின்னா அந்த சங்கில் வீட்டில் உள்ள நீரோட சிறிது பன்னீர் சேர்த்து ஒரு பூ போட்டு 1 ரூபாய் நாணயத்தை போட்டு சிவனின் பாதத்தில் வச்சு சிவ மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறமா அந்த சங்குல இருக்கிற தீர்த்தத்தால சிவனுக்கு அபிஷேகம் செய்யுங்க. கார்த்திகை மாத சோமவாரத்துல அனைத்து சிவன் கோவில்கள்லையும் சங்காபிஷேகம் நடத்துவாங்க. இதனால அனைத்து பாவங்களும் நீங்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. சிவலிங்கமோ சங்கோ இல்லாதவங்க சிவபெருமானின் படத்தை மட்டும் வச்சு வெற்றிலை பாக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு நாம வழிபாடு செய்யலாம். சோமவார விரதத்தின் போது சிவபுராணம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அதை படிக்கிறது இன்னும் நல்லது. ஒருவேளை முருகனை நினைச்சு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க என்ன வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு விரதம் இருக்கிறீங்களோ அதற்குரிய திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இது போன்ற பதிவுகளை மந்திரங்களை நீங்கள் பாராயணம் செய்யலாம். மாலையில் வீட்டில் ஷட்கோண கோலம் போட்டு அதில் 6 தீபங்கள் ஏற்றி வச்சு வாழைப்பழம், பால் இதெல்லாமே நெய்வேத்தியமாக படைச்சு மனதார வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதத்தின் 5 சோமவாரத்திலும் விரதம் இருக்கிறது விசேஷம். அப்படி இருக்க முடியாதவங்க கார்த்திகை முதல் வாரம், அதாவது இன்னைக்கு இருக்கிறவங்க இருந்திருப்பீங்க, இன்னைக்கு தவற விட்டவங்க கார்த்திகை கடைசி வாரத்துல அந்த விரதத்தை இருக்கலாம். கார்த்திகை சோமவார விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கும் நாள்ல 2 பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. அப்படி அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு விளக்கேற்ற எண்ணெய், நெய், 10 மண் அகல் விளக்குகள் இதுல ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். மண் அகல் விளக்கு அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துறது.
அதனால விளக்க எந்த கோவிலுக்கு வேண்டுமானாலும் தானமாக கொடுக்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தின் 5 சோமவாரத்திலும் விரதம் இருக்க முடியாது. மாதவிடாய் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் பெண்கள் மாதவிடாய் வரும் வாரத்தில் மட்டும் பூஜை அறைக்கு போகாம வெளியில இருந்தே விரதத்தை கடைபிடிச்சுக்கோங்க. இல்லை விரதம் இருக்கும்போது கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அந்த வாரத்தை விட்டுட்டு மற்ற வாரங்களில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். கார்த்திகை சோமவாரத்தில் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பு. இந்த சோமவாரத்தில் முழுவதும் உபவாசமோ அல்லது ஒருவேளை மட்டும் சாப்பிட்டோ விரதம் இருக்கலாம். இது உங்களுடைய உடல் நிலையை பொறுத்து நீங்கள் அந்த விரதத்தை கடைபிடிச்சுக்கோங்க. இந்த வாரத்தை தவற விட்டீங்க அப்படின்னா, இனிமேல் சோமவாரம் விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அவங்க முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்துல இருந்து இந்த சோமவார விரதத்தை நீங்கள் கடைபிடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.